ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 41வது பாடல். இந்த பாடல் நல்லடியார் நட்பு பெற சொல்ல வேண்டிய பாடல். எல்லாமே நமக்கு வேணுங்க இந்த வாழ்க்கையில். நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல உள்ளங்கள், நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல நட்பு, நம்மளை சுற்றி இருக்கிற உறவினர்கள் எல்லாரும் நல்ல ஒரு உறவினர்களாக நல்ல நட்பாக அமையணும். அதுக்காக வேண்டி நம்ம சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ பாடலை பார்க்கலாம். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்க பன்னி நம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. இந்த பாடலோட பொருளை என்னோட யூடியூப் சேனலில் கொடுக்குறேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அன்னையை வேண்டி வாங்க, தினமும் அபிராமி அந்தாதி பாடலை சொல்லி வாங்க. உங்களுக்குன்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவர்களாக அமைய பெறுவார்கள். அன்னையோட ஆசீர்வாதம் எப்பயும் உங்களுக்கு இருக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.